கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமாளி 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 வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாலும் நிக்காதீங்க.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தவல்ல நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால நிக்காதீங்க. பாதைய விட்டு விலகி கொஞ்சம் பண்போட உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தியாலா, இதுக்கு முன்னாடி வந்தியாலா?
இப்ப வந்தீங்களா, இதுக்கு முன்ன வந்தீங்களா?
நாடகம் பார்க்க வந்தியா, இல்ல நட்டமணிக்க வந்தியலா?
வாங்க வாங்க உட்காருங்க.
கூத்து பார்க்க வந்தீங்களா, இல்ல கூச்சல் போட வந்தீங்களா?
கூத்து பார்க்க வந்தீங்களா, நீங்க கூத்தடிக்க வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால நிக்காதீங்க. பாதைய விட்டு விலகி கொஞ்சம் பண்போட உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி உட்காருங்க.
இந்த பொட்டெல்லாம் கிடக்குறது யாருக்குன்னா பட்டா போடலையா? இருக்கட்டும் இருக்கட்டும். பவன் படைப்பில்லை ஆனாயே பெண்ணானு பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பில்லை அழகிய கல்யாணம் பழனியப்பனுக்கு வணக்கம்.
அவன் படைப்பில பொண்டாட்டி ரெண்டான பழனியப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பகவான் படைப்பில்லை பொண்டாட்டி கட்டான பழனியப்பனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி கட்டிக்கிட்ட பொண்டாட்டி, செத்துக்கிட்ட பொண்டாட்டி, வச்சுக்கிட்ட பொண்டாட்டி, பொண்டாட்டி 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 ஒளிக பப்பாட்டி வாழ்க.
ஏன்னா பொண்டாட்டி அப்பாட்டி வளர்க்குற
பொண்டாட்டி ஒழிய அப்பாட்டி வாழ்க. நாளைக்கு நீ செத்தா பொண்டாட்டி வந்து தாலி இருப்பா, அப்பாட்டி வந்தா இருப்பா.
அதுக்கு
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
உங்களுக்கு என்ன கறிக்கடை சிங்கத்துக்கு மாதிரி கோவம் வருது? எவ்வளோ கேட்டோய்?
பொண்டாட்டி ஒழிக்கிறிய சோத்துக்கு என்ன பொண்டாட்டி வீட்டுக்கு போகணும்.
ஆமா, சுப்பிரமணியம் பிடிச்சிட்டு ஊருக்கு போவேன்.
ஏய், பொண்டாட்டி தான் நல்லா இருக்கணும்.
அட ஏமாமா நீங்க வேற, வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி தொல்லை பயங்கரமான தொல்லை.
பாக்கெட் பாப்பா.
ஆமா, அரிசியில பருப்புல குழம்புக்குள்ள தண்ணிக்குல்ல, நாத்தா கப்பனுக்கு அதை செய்யல, தக்காளி
ஆமா. எது?
என்ன செய்யற?
செய்முறை எங்க அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை.
ஆ. வீட்டுல.
ஆமா.
ஆ.
ஆனா வப்பாட்டி அப்படி இல்ல மாமா.
அது எப்படி?
வப்பாட்டி வீட்டுக்கு போனா போதும், வாங்க ராசா, இப்பதான் வந்தியலா, நேத்து இருந்த விட நீ ஒரு சுத்தி இழைச்சு போயிருக்கிறியே அப்படின்னு சொல்லி போட்டு உருவு உருவுன்னு உருவிடுவாங்க.
ஆ. ம். ஆ. ஆ. எதை புடிச்சுக்கிட்டு?
காசு பணத்தை.
ஆ.
ஆமா, ஏன்னா பெரியவங்க காரணம் இல்லாம சொல்லலைங்க.
ஆ.
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
ஆ. எதுக்கு?
காரணம் இல்லாம சொல்லலைங்க.
என்ன?
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளிக்கு நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் செய்யும்.
ஆ. எதுக்கு? ஆமா.
சொன்னதை சொல்லணும், கிளி பிள்ளைன்னு சும்மா சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதே மாதிரிதாங்க பொண்டாட்டி. நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் செய்வாங்க.
ஓஹோ. ஆ.
சொல்லாததை செய்யவே மாட்டாங்க.
ஆமா.
நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு போவாங்க, நான் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னா அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ஆ.
இதுக்காகத்தான் சொல்றது கிளி மாதிரி பொண்டாட்டி வேணும், இந்த குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
ஓஹோ. அது எதுக்கு?
ஒரு குரங்குல ஒரு வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
ஆ. வராது.
வராது.
ஆ.
ஒரு குரங்கையில ஒரு மாலையை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
வரவே வராது.
வராது.
ஆ.
அதே மாதிரிதாங்க வப்பாட்டி கைக்கு எது போகுதோ அது நம்ம கைக்கு திரும்ப வராது.
ஆ. வராது.
அதனால வப்பாட்டி வச்சுக்கலாம்ங்கிறீங்களா வேணாம்ங்கிறீங்களா?
வேண்டாம் நாங்க சொல்றோம்.
வேண்டாம் சொல்றீங்களா?
ஆமா.
மாமா, ஒரு வண்டி ஓட்டி வைங்க, இடையில ஒரு பஞ்சர் ஆயிட்டு
ஆ. ஆ.
அப்பாட்டி இல்லாத வாழ்க்கையே இல்லையா?
மொத்தமாவே பஞ்சர் ஆயிடுச்சா? இடியாப்பம்.
தம்பி, ஜெனரேட்டர் ஆன் பண்ணி விடு.